காதல் பூக்கும் தருணம் பாகம் பதினொன்று. எதிலிருந்தோ தப்பி ஓடுபவள் போல இடம் பொருள் சூழலை ஆராயாமல் விறுவிறுவென்று சென்றவளை வேகமாக பின்தொடர்ந்து மீண்டும் கைப்பற்றி தடுத்து நிறுத்தினான் வேந்தன். எங்க இருக்கோம், எதுக்கு இங்க வந்தோம், எதுவும் கேட்க மாட்டியா, நீ பாட்டுக்குள்ள போற என வேந்தன் பல்லை கடித்தபடி கடினமாக கூறிய பிறகே மேகா சுற்றத்தை அனுஷ்டித்தான். மருத்துவமனை என்றதும் குழப்பமாக அவனை ஏறிட, மாமாவுக்கு சின்னதாக ஆக்சிடென்ட், பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல. அவள் மிரட்சியை பார்த்து அவசரமாக இரண்டாவது வாக்கியத்தை சேர்த்து சொல்லவும் அவள் இத்தனை நேரம் அடக்கி வைத்த அழுகையும் சேர்த்து ஒரு சேர அழத் தொடங்கிவிட்டாள். அவள் அழுவாள் என எதிர்பார்க்காதவன், குட்டிமா நீ பாரு அழாதடா என இடையிடையே சமாதானம் சொல்ல அவனது குரல் அவளை எட்டியது போலவே தெரியவில்லை. வேறு வழியின்றி சரி அவளாகவே அழுது ஓயட்டும் என்று விட்டுவிட்டாள். அவள் அழுகை மட்டும் பட்டதும், பாரு அங்க வாஷ்ரூம் இருக்கு, போய் முகத்தை கழுவிட்டு வா, அப்படியே வரும்போது இந்த தாலியும் கழட்டிட்டு வா, கோபத்துல கண்ட இடத்துலயும் வீசிடாத, கோயில் உண்டியல எங்கேயும் போட்டுடு, என்கிட்ட கொண்டு வந்து கொடு, நான் போட்டுக்கிறேன் என்று குழந்தைக்கு சொல்லுவது போல பக்குவமாக சொல்ல அவனை கோபமாக பார்த்தவள் எதுவும் சொல்லாமல் அகன்றிருந்தாள். அவளுக்கு ஏன் இந்த கோபம் என புரியவில்லை. மிகவும் குழப்பமான மனநிலையில் இருந்தாள். வேந்தனாலும் அதை வெறும் கயிறாக பார்க்க முடியவில்லை. தாலியாகவே உணர்ந்தான். மேகாவின் நிலையும் அதேதான் என்று அவனுக்கு புரியவில்லை. திரும்பி வந்தவளின் முகம் ஓரளவு சமன்பட்டிருக்க முகத்தின் கலக்கம் மட்டும் குறையவே இல்லை. கழுத்தில் அவன் கட்டிய தாலி தெரியாதது கண்டு ஆசுவாசம் எழாமல் ஒருவித தவிப்பு எழுவதை அவனால் தடுக்க முடியவில்லை. கொடு, நான் எங்காவது கோயில் உண்டியல போட்டுறேன் என தாலிக்காக அவன் கை நீட்ட எதுவும் பதில் சொல்லாமல் அவளை முறைத்தபடி அழுத்தமாக நின்றான். மேகா அவன் சற்று அழுத்தி கேட்கவும் என்னவோ குற்றம் செய்த குறுகுறுப்பு அவனுக்கு. அதில் அவளது முகம் சோர்ந்து போக அவனை ஏறிட்டு பார்க்க முடியாமல் அவனை கடந்து நடந்தான். அவனுக்கு அவளது செய்கைகள் ஒன்றுமே புரியவில்லை. உண்மையில் மேகாவின் நிலையும் அதுவேதான். அவளால் அந்த தாலியை கழற்ற முடியவில்லை. ஏன் கழற்றிவிடலாம் என்ற யோசனை கூட அவனுக்கு எழவில்லை. ஆனால் அதை வெளியில் சொல்லும் தைரியமும் அவனுக்கு இல்லை. தாலியை கொடு கொடு என்று கேட்கும் வேந்தனிடம் கூட அவளால் சொல்ல முடியவில்லை. ஏதோ குழப்பிக் கொள்கிறோம் என்று தோன்றினாலும் அவளால் அதை தடுக்க முடியவில்லை. தாலிக்குள் தாலியை மறைத்துவிட்டு முகம் கழுவி வெளியே இருந்தார். பதில் சொல்லாமல் மீண்டும் நடந்தவளின் முன்னே நடந்து, தெரிஞ்ச மாதிரி முன்னாடி போற, வா நான் கூட்டிட்டு போறேன் என்று பல்லை கடித்தபடி சொல்லிவிட்டு வேந்தன் நடக்க எதுவும் பேசாமல் அவனோடு இணைந்து நடந்தான். அவனாகவே முந்தைய பேச்சை விட்டுவிட்டான். அவனுக்கு அது கஷ்டம் தருகிறது என்று புரிய அவனால் மீண்டும் தாலியை கொடு என்பதை போன்று பேச முடியவில்லை. அவளே என்னமோ செய்து கொள்ளட்டும், எங்கேயோ தூக்கி போடட்டும் என்னும் நிலைக்கு வந்துவிட்டான். மேகாவின் சோர்வை பார்த்து தன்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் தவிர்ப்பதை பார்த்து வேந்தன் மெல்ல பேச்சை தொடங்கினான். அங்க அவனுங்க ஏதாவது பண்ணிடுவாங்க மேகா, நீ இல்லாட்டி கூட ஆனதை பார்த்துக்கலாம்னு சண்டைக்கு நிக்கலாம், நீயும் கூட இருக்கவும் என்னால வேற என்ன பண்ண முடியும், ரொம்ப சாரிடா. அந்த நிகழ்வினால் தான் இப்படி இருக்கிறாள் என புரிய தன்னிலையை விலக்கி சமாதானம் பேசினார். ஆனால் மேகா எதையும் காதில் போட்டுக் கொண்டது போல தெரியவில்லை. எந்தவித உணர்ச்சியும் முகத்தில் காட்டாமல் எந்த பதிலையும் முடிக்காமல் அமைதியாக இருந்தார்.
நடமாடும் சிலை போல உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் இறுகி இருப்பவளை பார்க்க வேந்தன் சோர்ந்து போனான். அவனுக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. ஆனால் அதன் பிறகு நிற்க நேரமில்லை. மருத்துவமனையில் அலைவதற்கே சரியாக இருந்தது. மேகா தன்னை சுத்தமாக தவிர்ப்பது அவனுக்கு புரிந்தது. அவளின் நடவடிக்கையில் நான் என்ன செய்தேன் என்னும் கோபமும் மாற்றாமையும் அவனுக்கு எழுந்தது. அன்று நடந்த விஷயம்தான் அவளை ஒதுக்கி நிறுத்தி வைக்கிறது என வேந்தனுக்கு புரிந்தாலும் மேற்கொண்டு அது குறித்து எதையும் அவளிடம் பேச முயற்சிக்கவில்லை. ஒருவேளை அந்த சூழல் சற்று சரியானதும் அவளை இழுத்து நிறுத்தி பேசியிருக்க வேண்டுமோ, அவளது குழப்பங்களை கண்டுபிடித்து கலைந்திருக்க வேண்டுமோ, ஏனோ அவனுக்கு அந்த பக்குவம் இல்லையா, அல்லது மேகாவின் ஒதுக்கத்தை ஏற்க முடியவில்லையா என்று தெரியவில்லை. மேகாவின் நிலையும் மிகவும் மோசம். தன் கழுத்தில் இருக்கும் தாலியை கழட்ட மனம் வராமல் அதை அப்படியே அணிந்து கொண்டேயும் இருக்க முடியாமல் உறவினர் வீட்டில் பார்த்த தாலி பிரித்து கோர்க்கும் சடங்கு நினைவு வர அதை செயல்படுத்திக் கொண்டான். சுந்தரேசனும் சிகிச்சையின் தருணம் வேந்தன் இவர்கள் வீட்டில் தான் அவ்வப்போது தங்கினார். அது போன்றதொரு நாளில் அவன் குடிக்கும் பாலில் தூக்க மாத்திரை கலந்து வேலையாளிடம் தந்து விட்டிருந்தான். அவன் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்பான் என்னை அனுமானித்து நள்ளிரவு நேரத்துக்கு சற்று முன்பு போல அவன் அறைக்கு போய் அவனது கழுத்தில் அணிந்திருந்த சங்கிலியை களவாடியிருந்தான். அவனுடைய நல்ல நேரமோ என்னவோ உறக்க கலக்கத்தில் அறையை தாளிட மறந்திருந்தான். அது அவனுக்கு வசதியாக போயிருந்தது. மேகா வேந்தனிடமிருந்து எடுத்த சங்கிலியை கோயிலுக்கு சென்று தன் கழுத்தில் அணிந்து கொண்டு வீட்டிற்கு வந்ததும் தாலி கயிற்றை கழற்றி பத்திரப்படுத்திக் கொண்டான். இது எதுவும் புரியாத வேந்தனோ சிறிது நாட்கள் மேகாவின் ஒதுக்கத்தை பொறுத்தவன் அதற்கு மேலும் பொறுத்துக் கொள்ள முடியாமல் தனது ப்ராஜெக்டை வேகமாக முடித்துவிட்டு சுந்தரேசன் ஓரளவு குணமானதும் ஊரை விட்டு கிளம்பிவிட்டான். மீண்டும் ஒரு வனவாசம் அவனுக்கு. பாலாஜியும் சுந்தரேசனும் வேந்தனிடம் காரணம் கேட்டதற்கு வெளிநாடுகளுக்கு நம் மசாலா பொருட்களை எக்ஸ்போர்ட் செய்யலாம், அது தொடர்பாக பார்த்து வருகிறேன் என சொல்லி சமாளித்து வைத்தவன் கொடுத்த வாக்கிற்கு ஏற்ப வெளிநாடுகளிலேயே சுற்றி வருகிறார். அமெரிக்கா, கனடா ஆகிய இரு நாடுகளிலும் தங்கள் மசாலா பொருட்களை ஏற்றுமதி செய்து வெற்றி கண்டிருந்தார். வேந்தனின் தலையீட்டாலும் திறமையாலும் மேகா மசாலா பிரைவேட் லிமிடெட் புதிய எல்லையை தொட்டது. அந்த வளர்ச்சி அவர்களை மகிழ்வித்தாலும் சொந்த ஊருக்கு வருவதை தட்டி கழிப்பவனை புதிதாக பார்த்தார்கள். அது அவர்களுக்கு மிகுந்த வருத்தத்தையும் தந்தது. ஒரு நாள் தாள மாட்டாமல் சுந்தரேசனும் விஜயாவும் வேந்தனிடம், அண்ணன் இத்தனை நாளா உன்னை பிரிஞ்சிருந்தாங்க, இன்னும் ஏன் இப்படி செய்யற? இந்த வேலையெல்லாம் நீங்க வந்து பார்க்க முடியாதா? தேவையான போது போயிட்டு இங்கேயே திரும்ப வந்துரு. முன்னையாச்சும் சென்னையில இருந்த அவர் நினைச்ச போதெல்லாம் வந்து உன்னை பார்த்துட்டு இருந்தாரு. இப்ப இப்படி செஞ்சா இப்படி, அவரை பத்தி யோசிக்கணும் தானே என்று ஆதங்கமாக புலம்பி வைத்திருக்க சுந்தரேசனும் சற்று கோபமாகவும் வேந்தனை சாடியிருக்க இதுதான் சாக்கென்று அவர்களிடம் பேசுவதை குறைத்துக் கொண்டான். அவனும் என்ன செய்வான்? இவர்கள் பேசும்பொழுது மேகாவிடம் பேச வேண்டும் போல இருந்தது. ஆனால் அந்த அழுத்தக்காரி இவரிடம் சுத்தமாக பேசுவதே இல்லை. அது அவனை மிகவும் பாதித்தது. மொத்தத்தில் எங்கே எங்கோ எப்படியோ நடந்த சிறு பிசகு அனைவர் வாழ்வையும் உண்டு இல்லை என்று சத்தமில்லாமல் செய்து கொண்டிருந்தது. ஏன் சுந்தரேசனிடம் சரியாக பேசுவதில்லை என்று பாலாஜி மகனிடம் கேட்டதற்கும், கொஞ்சம் என்னை என் போக்கில் விட்டுடுங்கப்பா, எல்லாரும் கேள்வியா கேட்காதீங்க என முதன்முறை தந்தையிடம் எழுந்து வைத்தவன் பிறகு சிறிது நேரத்தில் அவனாகவே தணிந்து, அம்மா பிளீஸ் கொஞ்சம் வேலையில மூழ்கணும் போல இருக்கு, புரிஞ்சுக்கோங்க, மாமா கிட்ட இனிமே நீங்களே பேசுறீங்க.
நான் என்ன சொல்லணுமோ அதை உங்ககிட்டயே சொல்லிடு. எனக்கு எல்லாருக்கும் பதில் சொல்ல நேரம் ஒத்து வராதுப்பா, புரிஞ்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க என அரையும் குறையுமாக மாற்றி மாற்றி சொல்ல, என்ன பிரச்சனைன்னு சொல்லுப்பா என்றார் தந்தையாக சரியாக கருத்து. அதெல்லாம் எதுவும் இல்லை, அப்படியே இருந்தாலும் சொல்ல மாட்டேன். நானும் வளர்ந்துட்டேன், எனக்கும் சமாளிக்க தெரியும் என முறுக்கி கொண்டு பேசியவன், மாமா அத்தை கிட்ட மட்டும் என்னை கோத்து விடாதீங்க, அவங்கள நீங்களே சமாளிச்சுக்கோங்க என்றும் சேர்த்து சொல்ல, தோளுக்கு மேல் வளர்ந்த மகன் அவனை சரி கட்டவா முடியும்? அதுவும் தனக்குள் எதையோ வைத்து மருகுபவனிடம். அவன் போக்கிலேயே விட்டு பிடிக்க நினைக்க அவன் மூன்று வருடங்களாக இவர்களை பிடித்து சிக்காமலே திரும்பி வருகிறான். அந்த ஆட்டம் ஒரு வழியாக இப்பொழுது முடிவுக்கு வந்திருந்தது.